யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத சாதனை. ஸ்ட்ரைக் ரேட்டில் உச்சம் தொட்ட rinkusingh. இந்தியா மற்றும் ஜிம்பாப்வே அணிகள் மோதிய இரண்டாவது T20 போட்டியில் தனது அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தார் இந்திய அணியின் பினிஷர் rinkusingh. 22 பந்துகளில் 48 ரன்கள் குவித்து ஜிம்பாப்வே அணியை கதிகலங்க வைத்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 218 ஆக இருந்தது. இந்த நிலையில் ரிங்கு சிங்கின் ஸ்ட்ரைக் ரேட் குறித்த சாதனை ஒன்று வெளியாகியுள்ளது. இந்திய பேட்ஸ்மேன்களிலேயே 16வது ஓவர் முதல் 20வது ஓவர்கள் வரையிலான டெத் ஓவர்கள் எனப்படும் கடைசி 5 ஓவர்களில் அதிக ஸ்ட்ரைக் ரேட் கொண்ட வீரர்களின் பட்டியலில் rinkusingh இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். கடைசி 5 ஓவர்களில் குறைந்தது 250 ரன்கள் குவித்த வீரர்களை மட்டும் எடுத்துக்கொண்டு பார்த்தபோது அதில் அதிக ஸ்ட்ரைக் ரேட் உள்ள வீரர்களின் பட்டியலில் சூரியகுமார் யாதவ் முதலிடத்தில் இருக்கிறார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 228 ஆக உள்ளது. அடுத்த இடத்தில் rinkusingh இடம் பெற்றிருக்கிறார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 221.5 ஆக உள்ளது. மூன்றாவது இடத்தில் ரோஹித் சர்மா, நான்காவது இடத்தில் விராட் கோலி மற்றும் ஐந்தாவது இடத்தில் யுவராஜ் சிங் ஆகியோர் உள்ளனர். இதையடுத்து மிக குறுகிய காலத்திலேயே இந்திய அணியின் சிறந்த பினிஷர் என்ற அடையாளத்தை நிரூபித்திருக்கிறார் rinkusingh. கடந்த போட்டியில் டக் அவுட் ஆகி இருந்த அவர் இரண்டாவது போட்டியில் அதிரடி ஆட்டம் ஆடி தனது திறமையை நிரூபித்திருக்கிறார். கடைசி 2 ஓவர்களில் மட்டும் அவர் 4 சிக்ஸ் அடித்தது குறிப்பிடத்தக்கது. அதிக ஸ்ட்ரைக் ரேட் கொண்ட வீரர்களின் பட்டியலில் கடந்த தலைமுறையைச் சேர்ந்த வீரர்களில் யுவராஜ் சிங் மட்டுமே இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியின் சிறந்த பினிஷர் என்று கூறப்படும் தோனி இந்த பட்டியலில் முதல் 5 இடங்களில் இடம்பெறாதது பலரையும் வியப்பில் ஆழ்த்தலாம். ஆனால் கடைசி 5 ஓவர்களில் அதிக ரன்கள் குவித்த வீரர்களின் பட்டியலை எடுத்து பார்க்கும்போது அதில் விராட் கோலி 1032 ரன்கள் உடன் முதல் இடத்திலும் தோனி 1014 ரன்கள் உடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். தோனி கடைசி 5 ஓவர்களில் குவித்த ரன்களின் ஸ்ட்ரைக் ரேட் 152 மட்டுமே. அவரது ஸ்ட்ரைக் ரேட் குறைவாக இருந்தாலும் அவர் அதிக ரன்கள் எடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.